Hi friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா வாசன் சிட்டி 6வது கிராஸில் நிற்கிறோம். வாசன் சிட்டி 6வது கிராஸ்லாம் வந்து இடம் கிடைக்காது, அது சின்ன பிட்டு கிடைக்காது. இங்கே ஒரு சின்ன பிட்டு கிடைச்சிருக்கு, 1200 சதுரடி இடம். அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம இடத்துடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் நம்ம பார்த்துடலாம். இந்த வழியாக தான் நம்ம வரணும். வாசன் சிட்டி, வாசன் வேலி, சண்முக நகர், சீனிவாசன் நகர் எல்லாத்துக்குமே இந்த வழியாக தான் வரணும். இது ஒரு விஐபி ஏரியா, வயலூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த வயலூர் ரோட்டில் இது ஒரு விஐபி ஏரியா. இப்போ நம்ம இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இங்கே சுற்றிலும் வந்து விஐபிஸ் தான் இருப்பாங்க. ரொம்ப ராயலாக இருக்கும் இந்த ஏரியா. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. 1200 சதுரடி இடம் இங்கே கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் வாசன் வேலியில் பார்த்தீங்கன்னா அதிகமான கிராஸ்கள் இருக்குது. இது வந்து ஒரு 6வது கிராஸ்ல இது வந்துருது. ஃபுல்லாக கல் பதிச்சிருப்பாங்க இந்த ஏரியாவில். இந்த ஏரியாவில் மட்டும்தான் இந்த கல் பதிச்சிருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் ஏரியா. இதோட விலை பார்த்தீங்கன்னா 33 லட்சம் சொல்கிறாங்க. அப்படியே ரேண்டமாக DTCP அப்ரூவலோட கொடுத்துருவாங்க. இந்த வழியாக தான் வரணும். ஃபுல்லாக வீடுகள் இருக்கும், குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைச்சிருக்கு. இப்போ இந்த வேன் நிற்கிறதுல இந்த வேனுக்கு பின்னாடி உள்ள இடம் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஏரியா, ரொம்ப ராயலாக இருக்கும். ஸோ பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ வாசன் வேலி, வாசன் சிட்டி எல்லாமே வந்து ஒரு VIP area, upper middle class தான் இங்கே இருப்பாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த வேனுக்கு பின்னாடி உள்ள இடம் தான். இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள இந்த இடம்லாம் வந்து கார்டன் போட்டுக்கலாம். இந்த கேட்டு போட்டிருக்காங்க பாருங்க, அதுதான். நம்ம கிட்ட போயிட்டோம். இந்த வேனுக்கு பின்னாடி உள்ள இடம். ஸோ அப்படியே 33 லட்சம் கேட்குறாங்க. DTCP அப்ரூவலோட கொடுத்துருவாங்க. இப்போ அப்ரூவல் இல்லை, நான் அப்ரூவல் வாங்கி கொடுத்துருவாங்க. கேட்டு போட்டு சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நடுவில் அழகாக ஒரு வீலை போட்டு நம்ம இதை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து 33 லட்சத்தில் வாங்கிட்டு ஒரு 10-15 லட்ச ரூபாயில நம்ம வீடும் கட்டி முடிச்சிட முடியும். ஸோ 50 லட்சத்தில் வாசன் சிட்டிலலாம் வீடுலாம் யோசிக்கவே முடியாது. ஸோ அழகாக 5-6 சதுரம் வீடு போட்டாலும் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடை வச்சுட்டு 50 லட்சம், 50 லட்சத்துலேயே கட்டி முடிச்சு 50-55 லட்சத்துலேயே நம்ம கட்டி முடிச்சிட முடியும். ஸோ அந்த வழியாக வந்து இதுக்குள்ளே வரணும். இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள இடத்தெல்லாம் வந்து நம்ம கார்டன் போட்டுக்கலாம். ஸோ அருமையான ஒரு வாய்ப்பு. வாசன் சிட்டியில் ஒரு 50-55 நமக்கு வீடு அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.